காப்பீட்டுக்கு ஜிஎஸ்டி ரத்து, மக்களுக்கு மகிழ்ச்சி, மோடிக்கு அரசியல் லாபம். மத்திய அரசு சுகாதாரம் மற்றும் ஆயுள் காப்பீட்டு பிரீமியங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த 18% ஜிஎஸ்டிய முழுமையா நீக்கிறதுக்கு முன்மொழிஞ்சிருக்காங்க. இதனால காப்பீடு திட்டங்கள் மலிவாகி பொதுமக்கள் எளிதா காப்பீட்டை வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்ப 10,000 ரூபாய் பிரீமியத்துக்கு கூடுதலா 1800 ரூபாய் ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டியது இருக்கு. இந்த சுமையை நீக்கினாலே போதும், நடுத்தர குடும்பங்களுக்கும் ஏழை குடும்பங்களுக்கும் காப்பீடு எளிதா கிடைக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சாதாரண சிகிச்சைக்கு கூட 20,000ல இருந்து 50,000 ரூபாய் செலவாகுது. பெரிய நோய்களுக்கு பல லட்சம் தேவைப்படுது. இதனால மக்களோட சேமிப்பு பத்தாம கடன் வாங்குற நிலை உருவாகுது. ஜிஎஸ்டி நீக்கப்பட்டா காப்பீடு திட்டங்கள் மருத்துவ செலவுகளை சமாளிக்கிறதுக்கு பாதுகாப்பு வலை மாதிரி செயல்படும். ஜிஎஸ்டி நீக்கப்பட்டதுனால காப்பீடு மலிவு விலையில கிடைக்கும் அப்படிங்கிறதுனால காப்பீடு வாங்குற குடும்பங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இதனால மக்கள் சேமிப்பு மனப்பாங்கோட வாழ முடியும். மருத்துவ செலவுக்கான கடன் எடுக்கிற நிலையும் குறையும். அது மட்டும் இல்லாம சுகாதார காப்பீடு பரவலா பயன்பட்டா அரசாங்க மருத்துவமனையோட சுமை குறைஞ்சு ஏழை மக்களும் தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெறும் வாய்ப்பு கிடைக்கும். ஆனா சில மாநிலங்கள்ல ஜிஎஸ்டி குறைவால ஒவ்வொரு வருஷமும் சுமார் 50,000 கோடி வருவாய் இழப்பு ஏற்படும் அப்படின்னு கவலை தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு மத்திய அரசு இந்த இழப்பு தற்காலிகமானது அப்படின்னும் நுகர்வு அதிகரிப்பால நீண்ட காலத்துல வரி வசூல் தானாகவே உயரும் அப்படின்னு விளக்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய வருவாயில 41% மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுறதுனால மாநில நலத்திட்டங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தா ஏழை குடும்பங்களுக்கும் நடுத்தர குடும்பங்களுக்கும் சுகாதார காப்பீட்டின் மூலமா நிதி பாதுகாப்பு கிடைக்கும். குடும்பத்தோட பொருளாதார சுமை குறையும். குறிப்பா கிராமப்புறங்கள்ல அதிகரிச்சு வர்ற மருத்துவ செலவுகளுக்கு எளிதா இது ஒரு பெரிய பாதுகாப்பு வலையா இருக்கும். மருத்துவ அவசர நிலையில வீட்டை வித்து சிகிச்சை பெறும் நிலை மாறி காப்பீடு காப்பாற்றும் நிலை உருவாகும். ஜிஎஸ்டி விலக்கு அமல்பட்டா காப்பீடு செல்வந்தர்களின் வசதி அப்படிங்கறதுல இருந்து மாறி எல்லாருக்கும் கிடைக்கும் அடிப்படை உரிமையா மாறும். சுகாதாரம் மற்றும் ஆயுள் காப்பீடு மலிவாகி அடித்தட்ட மக்களுக்கான உண்மையான நிவாரணமா அமையும். மலிவு பாதுகாப்பு அப்படிங்கிற ரெண்டு நன்மையை வழங்கும் இந்த முன்மொழிவு சமூக நலனோட ஒரு முக்கிய மைல்களா இருக்கும். இதனால மத்திய அரச எதிர்க்கட்சிகள் விமர்சித்தாலும் இது அடித்தட்ட மக்களுக்கு நிச்சயமா ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு நிபுணர்கள் வலியுறுத்துறாங்க.